ADENGAPPA, இன்னைக்கு எங்க பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் KEELAKARAI தான் இருக்கும்.
இப்ப பேசுறது விளங்காதுல.
KEELAKARAIல அப்பா பள்ளிக்கு போற வழியில, அதாவது பருத்திக்கரை டேர்னிங் பக்கத்துல ஒரு கடை வந்திருக்கும். PMS அந்த கடை வந்திருக்கும். இந்த கடையில என்ன வெரைட்டிஸ் போடுறாங்க அப்படின்னா சமோசா, வடை, கட்லெட்டு, போண்டா, வெங்காய போண்டா அப்படின்ட்டு பல வகையான வெரைட்டிஸ் போடுறாங்க. இந்த கடை பத்தி வாங்க தெரிஞ்சுக்கிருவோம். அதுக்கு முன்னால இந்த கடையில என்ன போட்டிருக்காங்க, நோம்பு டயத்துல வந்து அதிகமா வியாபாரங்கள் போயிட்டு இருக்காங்க பார்த்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி பாத்தீங்கன்னா போண்டா பார்த்துருக்கோம். போண்டா, முட்டை போண்டா பார்த்துருக்கோம். இது என்ன பாய்?
முட்டை போண்டா, சேமியா சிக்கனு. இன்னும் பாதி ஜாமான் முடிஞ்சிருச்சு.
ஓகே, ஒன்னா எக்ஸ்பிளைன் பண்ணுங்க பாய்.
இது முட்டை போண்டா, சேமியா சிக்கனு, வெஜ்ஜி சம்சா, சிக்கன் கட்லெட்டு, உளுந்து வடை, பருப்பு வடை, மினி சம்சா, சிக்கன் சம்சா, அது சிக்கன் வெஜ் கட்லெட்டு.
ஓகே, நம்ம கடையில வந்து அதிகமா வந்து என்ன அது விரும்பி சாப்பிடுறது சார்?
மினிமம் போறது வெங்காய போண்டா. எல்லா பொருளுமே அந்த நல்லா இருக்கு.
ஓகே
இது நோம்புனால எல்லா நோம்பு இல்ல, மத்த எல்லா காலமுமே எல்லா பொருளுமே போடுவோம்.
ஓகே,
நோம்பு உண்டு இந்த இது இல்ல, ரெகுலரா உண்டு. ரெகுலரா நோம்பு கஞ்சி உண்டு.
ரொம்ப நன்றி.
ரெகுலரா நோம்பு கஞ்சி உண்டு.
நம்ம கடை எங்க இருக்கு நீங்களே சொல்லிருங்க.
அப்பாப்பள்ளி பக்கத்துல சிட்டி யூனியன் பேங்க் ஆவின் பால் கடைக்கு நேரம்.
ஓகே, இது போக வந்து நம்ம வந்து கடையில வந்து வெளியே எங்க கடை மட்டும் பண்ணீங்களா இல்ல ஹோல்சேல் பண்றீங்களா?
காலைல டிஃபன் ஐட்டம் ஆர்டர் பண்ணி கொடுப்போம், சொன்னாங்க பண்ணி கொடுப்போம்.
ஓகே,
நைட்ல இடியப்பம் ஆர்டர் இருக்கு, சில்லறைக்கும் இருக்கு.
சரி, சில்லறையா கொடுப்பீங்க, மொத்தமா கொடுப்போம்.
சில்லறையாவும் கொடுப்போம், மொத்தமாவும் கொடுப்போம்.
அதாவது பாத்தீங்கன்னா நீங்க கடை வைக்கிறீங்க அப்படின்னா
டிஃபன் ஐட்டம் காலைல புட்டு, பூரி, இட்லி, அப்பம்.
ஓகே, அது எந்த டைமிங்ல?
காலை 6:30 மணில இருந்து 8:30 மணி வரை, 9 மணி வரை ரெகுலர் சர்வீஸ்.
அதாவது டெலிவரி மட்டும்.
டெலிவரி மட்டும்,
அது போக ஈவினிங் என்ன மாதிரி இருக்குது?
ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஐட்டம் மட்டும் போடுவோம்.
ஸ்நாக்ஸ்.
நோம்பு கஞ்சி, வடை, போண்டா எல்லாமே.
இந்த நோம்பு டயத்துல மட்டும் தான் போடுறீங்களா இல்ல மித்த டயத்துல?
எந்த நேரமும் உண்டு நோம்பு கஞ்சி.
எனி டைம்.
முடியாட்டா மட்டும் தான் கடை இல்லை, மற்ற எந்த நேரமும் கடை உண்டு.
அதாவது
பானிபூரி.
கடை வந்து நோம்பு டயத்துல மட்டும் இல்லாம எனி டைம் நீங்க வந்து எப்போ வேணா வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு அளவுக்கு இருக்குது. அவங்க கண்டிப்பா வந்து வாங்க, அந்த டேஸ்டா ஒரு அருமையா இருக்கும். அது போக வந்து அதிகம் வந்து நிறைய பேர் வந்து விரும்பி சாப்பிடுற பொருள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம KEELAKARAI பொறுத்தளவுக்கு இந்த வடை, பருப்பு வடை, கட்லெட்டு அதான் விரும்பி சாப்பிடுறோம். எனக்கு வந்து எங்க பார்த்தாலுமே சாப்பிடுற ஒரு விஷயம் பார்த்துருக்கோம். அந்த அளவுக்கு அருமையாவும் இருக்கும். அந்த கடையை பத்தி சிறப்பாக தெரிஞ்சுக்கிட்டோம். தொடர்ந்து நம்ம பேசிட்டு இருக்கோம். தம்பி, ஒரு பேர் தம்பி?
முகமது கௌஸ்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
ஓகே, நீங்க ரெண்டு ரன் பண்றீங்களா?
ஆமா,
ஓகே, எப்படி ரன் பண்றீங்க? எப்படி ஒரு சப்போர்ட் இருக்கு? மக்கள் சப்போர்ட் இருக்கு?
பார்க்காத ரன் பண்ணுவோம். நான் காலேஜ் போயிட்டு வந்து இது பார்ட் டைமா நின்றுக்கிறோம்.
அதாவது காலேஜ் போயிட்டு பார்ட் டைம் பாக்குறீங்க.
பார்ட் டைம்
ஓகே, நம்ம கடையில என்ன ஃபேமஸ்? இதை வந்து உங்களோட ஆதரவு எப்படி இருக்கு? மக்கள் ஆதரவு இருக்கு. பசங்க நிறைய நம்ம கீழே 10 பசங்க வந்து நிறைய வந்து நம்ம விரும்பி சாப்பிடுறாங்க, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
ஆமா, விரும்பி
அதை பத்தி டேஸ்ட் பத்தி சொல்லுங்க.
டேஸ்ட் நம்ம கடையில் எப்போ நல்லா தான் இருக்கு. வந்து சாப்பிட்டு பார்க்க சொல்லுங்க.
அதாவது என்ன சாப்பிடலாம், வந்து சாப்பிட்டு பாருங்க, அருமையா இருக்கும், டேஸ்டா இருக்கிறாங்கள. வாங்க கடையில உரிமையாளர்கிட்ட பேசலாம். அதாவது பாய், உங்க பேர் பாய்?
என் பேர் ஹமீது சார்.
ஓகே, நீங்க வந்து இப்ப ஸ்டார்டிங்ல எனக்கு தெரிஞ்ச ஒரு காலகட்டத்தில் ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னால வந்து நீங்க பானிபூரி கடை தான் போட்டு பண்ணியிருக்காங்க.
நான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் பானிபூரி தான். நானும் என் தம்பி ஸ்டார்ட் பண்ணது பானிபூரி. இப்போ அதுக்கப்புறம் தள்ளுவண்டி வியாபாரம் பண்ணோம். இப்போ கடை பிடிச்சி 1.5 வருஷம் 2 வருஷம் ஆச்சு.
இந்த கடை தான் எப்படி வளர்ந்து வந்தீங்க? எப்படி உங்க மக்கள் சப்போர்ட்?
இந்த கடையில வந்து நோம்பு டைம் இல்லை, எந்த டைம் இஃப்தார் இல்லை, எந்த நேரமுமே நோ வடை, போண்டா, சம்சா, சிக்கன் ஐட்டம், நோம்பு கஞ்சி எல்லாமே உண்டு.
சாயங்காலம் நைட்ல வந்து பானிபூரி, காலிஃபிளவர் எல்லாம் போடுறோம்.
எப்படி இந்த மக்களோட கீழே சப்போர்ட் எப்படி இருக்கு உங்களுக்கு?
அல்ஹம்துலில்லாஹ், அது போற பொருள் எந்த இதுவுமே இருக்காது. 8 மணிக்கெல்லாம் எனக்கு முடிஞ்சிடும்.
எல்லா பண்ணி முடியும். இந்த வந்து டோர் டெலிவரி பண்றீங்களா, அது உங்களுக்கு சப்போர்ட் எப்படி பேசுறாங்க மக்களோட?
டோன் டெலிவரி கீக்கி இருக்கு, பட்டர்ஃப்ளை ஆப்ல இருக்கு. நாங்க ரெகுலர், நாங்க எங்க சப்போர்ட் தான் நாங்க பண்றோம். குறிப்பிட்டவர்கள் எல்லாருக்கும் நாங்க இல்ல, ஒன்று ரெண்டு பேருக்கு கிட்ட கொள்ள எல்லாத்துக்கும் நாங்க பண்றோம்.
டோர் டெலிவரி ஃப்ரீ தான்.
Door delivery.
அதாவது நம்ம வந்து டோர் டெலிவரி ஃப்ரீ. ஆதரவு எப்படி வேணும்ன்றதை வந்து உங்களுக்கு சப்போர்ட் கொடுங்க. அதே மாதிரி உங்களுடைய கடை உரிமையாளர் பேசலாம் மக்களோட.
இன்ஷால்லா நாங்க எங்க கடைக்கு இன்ஷால்லா எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. இன்ஷால்லா வாங்க, எங்க கடைக்காண்டி எல்லாரும் துவா பண்ணிக்கிறோங்க.
ஓகே, ரொம்ப நன்றி.
நாங்க ரெண்டு பேர் தான், கடைக்கு வேற எதுவுமே இல்லை, எல்லாமே வீட்டு முறை இதுதான். இன்ஷால்லா எல்லாரும் வந்து எங்களுக்கு ஆதரவும் மெயினா இருந்தது அல்லாவுடைய கிருபை.
கண்டிப்பா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.